திருச்சிற்றம்பலம்.
இப்போ OM SIVA GURU channel சார்பாக என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் இந்த உடல் அழிஞ்சிரும், உடல் அழிஞ்சிரும், மனுஷனாக பிறந்தா ஒரு நாளைக்கு இறந்து தான் ஆகணும் அப்படின்றத பற்றி எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உடல் அழியாது, அழியாமல் ஆக்கிக்கலாம் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்வலா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. இதுதான் அந்த திருமந்திரம். அப்புறம் நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்துட்டுன்னா, நாசினா எல்லாருக்கும் தெரியும், மூக்கு. இந்த நயனம்னா என்ன? கண்கள். இரண்டு கண்களையும் நாசி மேல் வைக்கும்போது என்ன ஆகும்? எப்படி வைக்கிறதுனா, ரெண்டு கண்களையும் நேராக வைக்கிறதா? நேராக வைக்கிறது ஒரு விதம். ரெண்டு கண்களையும் மூக்கு நுனியை பார்த்து வைக்கிறது ஒரு விதம். ரெண்டையுமே நாசி மேல் வைத்துட்டுன்றது அது வேற ஒரு விதம். இந்த கண்ணை வேற மாதிரி வச்சு பார்க்கணும், சரிங்களா? ரெண்டு கண்ணையும் ஒன்றா வச்சு பார்க்கணும். உயர்வெலா மேலே போகக்கூடிய அந்த வாயுவை, உயர்ந்து கீழே விழாமல் இருக்கக்கூடிய அந்த வாயுவை உள்ளே அடக்கி, துயரற, அதாவது மனுஷன் பார்த்தீங்கன்னா அந்த துன்பத்தை எல்லாம் சிந்திக்காம இந்த வாயுவை உள்ளே அடக்கி நாசி மேலே கண் பார்வையை வைத்து கொண்டு துயரற, அதாவது வேற எதை பற்றியும் சிந்திக்காம, துன்பங்களை பற்றி சிந்திக்காம தூங்க வல்லார்க்கு, அப்படியே நினைத்து இருக்கக்கூடியவருக்கு, தூங்க வல்லாருக்குன்னா தூங்குறது கிடையாது, அப்படியே நினைத்து கொண்டு இருப்பவருக்கு பயன் இது காயம் பயம் இல்லை தானே அப்படிங்கிறார். இந்த உடம்புக்கு பயம் இல்லை, எந்த நோயும் இல்லை, இந்த உடம்பை அழியாம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திருமூலர் சொல்றார். அதே போலதான் நம்ம வள்ளல் பெருமானும் சொல்றாரு, அழி உடம்பை அழியாமல் ஆக்கும் வகை அறியீர் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல வள்ளலாரே என்ன சொல்றாருன்னா, ஊனேயும் ஊழிதோறும் உடல் அழியாத உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே அப்படிங்கிறார். ஊழிதோறும், ஒரு ஊழிக்காலம் என்பது 4 லட்சம் ஆண்டுகளாக சொல்லப்படுகிறது. ஒரு பிரம்மனின் ஆயுள்னு சொல்றாங்க. அப்போ ஊழிதோறும் உடல் அழியாம இங்க இருக்கலாம்னு சொல்றாரு, சரிங்களா? அப்போ ஊழிதோறும் உடல் அழியாம இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்ப எங்க வள்ளலாரை காட்டு, சித்தர்களை காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள வரும். நிச்சயமா அதை பற்றி அடுத்த பதிவுல நான் போடுறேன்.
அதுவும் சிறப்பாக இருக்கும். இந்த உடல் அழியாமல் நாம் சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை ஃபாலோ பண்ணி இந்த உடலை அழியாமல் வைத்துக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சித்தர்கள் சொன்னதைத்தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.